பச்சை
பச்சை சுண்டைக்காய் குழம்பு. அதுக்கு தேவையான பொருள்
சொல்லுங்க.
தக்காளி, வெங்காயம், தேங்காய், சுண்டைக்காய். இதை ரெடி பண்ணி தட்டி போட்டு புளிக்குழம்பு.
2 3
அரவைக்கு தேவையான பொருள் தக்காளி, தேங்காய், வெங்காயம், புளி. நல்லெண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை
போடுங்க போடுங்க.
எல்லாத்தையும் வதக்கி விட்டு அது கூட சுண்டைக்காயும் வதக்கணும். அதில் தள்ளி வச்சு சுண்டைக்காய் எண்ணெயில் போட்டால் சத்து போகாது, டேஸ்ட்டு தான் கூடும்.
இதோட வீட்டு குழம்பு மசாலா ஒரு ஸ்பூன்.
இதோட வீட்டு குழம்பு மசாலா ஒரு ஸ்பூன், தேவையான அளவு குழம்பு. அவங்கவுங்க 2 பேர்த்துக்கு ஒரு ஸ்பூன்,
4 பேர்னா 2 ஸ்பூன் போடுங்க.
4 பேர்னா 2 ஸ்பூன் போடணும். அதை வதக்கி விடணும். கூட அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை கூட சேர்த்துக்கணும்.
கூட போதும்.
அவ்வளோதான்.
போட்டுருக்கா?
உப்பு தேவையான அளவு. அப்புறம் பிரட்டினாப்புல தான் இதை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. ரொம்ப சிம்பிளான வேலை, அவ்வளோதான். குழம்பு கொதிச்சிருச்சு, இறக்க போகிறோம்.